உம்மை நோக்கி காத்திருக்கிற ஒருவரும் வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும். அவர்களே வெட்கப்பட்டு போவார்களாக.
உம்முடைய வழிகளை எனக்கு தெரிவியும், உம்முடைய பாதைகளை எனக்கு போதித்தருளும்.
உம்முடைய சத்தியத்திலே என்னை நடத்தி தேவன், உம்மை நோக்கி நாள் முழுவதும் காத்திருக்கிறேன்.
கர்த்தாவே, உம்முடைய இரக்கங்களையும் உம்முடைய காருண்யங்களையும் நினைத்தருளும். அவைகள் அநாதி காலம் முதல் இருக்கிறதே.
என் இளவயதின் பாவங்களையும் என் மீறுதல்களையும் நினையாதிரும். கர்த்தாவே, உம்முடைய தயவின் நிமித்தம் என்னை உமது கிருபையின்படியே நினைத்தருளும்.
கர்த்தர் நல்லவரும்
அந்த பிரயாணம் போகும் பொழுது வருஷம் ஆயிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். 40 வருஷம், 40 வயசு, 44 வயசு ஆயிரும். 4 வயசு பிள்ளை போயிருந்துச்சுன்னா 44 வயசு ஆயிரும். ஆனா 44 வயசு வரைக்கும் உடையும் வளருது, அவனுடைய செருப்பும் வளருது, செருப்பும் தேயல, ட்ரெஸ்ஸும் தேயல. அல்லேலூயா. இது கர்த்தர் செய்த பெரிய அற்புதங்கள். கருப்பா தான் இருந்துச்சு. ஆனா அவங்க எப்படி வெள்ளையா மாறினாங்க? 40 வருஷம் கர்த்தர் கொடுத்த ஏசி. அல்லேலூயா. 40 வருஷம் கர்த்தர் கொடுத்த ஏசியில தான் அவர்கள் அவ்வளவு வெள்ளையா இருந்தாங்க. அல்லேலூயா. இந்த 40 வருஷம் ஏசிங்கிறத யாரு சொன்னா? யாராவது சொன்னீங்களா? சரி, இப்ப சொன்னது ரபி ஒண்ணு, எல்சிகா ஒண்ணு, இன்னும் வேற யார்? அந்த அக்கா ஒண்ணு சொல்லியிருக்காங்க.